Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அண்மையில் modi பேசின ஒரு விஷயம் நாடு முழுவதும் பேசுபொருளாக இருக்குது. அதை தாண்டி சர்வதேச அளவில் வந்து எதிர்ப்பு குரலையும் கண்டனங்களையும் எழுப்ப வச்சிருக்குது. அந்த விஷயம் தான் இன்னைக்கு நம்மளுடைய வீடியோ கண்டென்ட். modi என்ன பேசியிருக்காரு, அதில் உண்மை இருக்கா, எதனால் இது இப்போ வந்து பேசுபொருளாக இருக்குது, ஏன் வந்து இந்த கண்டன குரல்கள் வருது அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம்.
கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி ராஜஸ்தானில் பேசியிருக்காரு பிரதமர் modi அவர்கள். இங்கே எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, ஸோ இங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது. அங்கே பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது வழக்கம் போல் பேசும்போது தான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஆறில் இதற்கு முன்னாடி congress ஆட்சி இருக்கும் போது manmohan singh அவர்கள் வந்து இருக்கும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது முஸ்லீம்களுக்கு தான் வந்து எல்லாத்துலேயுமே முன்னுரிமை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி manmohan singh அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறுலேயே பேசிட்டாரு. இதுக்கப்புறமாகவும் congress வந்து திரும்பவும் ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா இந்துக்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா, அதாவது அவங்களுடைய நிலங்களாக இருக்கட்டும், அவங்களுடைய நகைகள், இது மாதிரியான எல்லா விஷயங்களுமே வந்து பறிக்கப்பட்டு இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட்டுரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து பிரதமர் modi அவர்கள் ராஜஸ்தான்ல பேசியிருக்காரு. அதுதான் ரொம்ப பெரிய விவாதமா இப்போ பேசப்பட்டுட்டு இருக்கு.
modi பேசினது மட்டும் இல்லாமல் அவருடைய அமைச்சரவை சகா, அவருடைய நெருங்கிய நண்பர் amitshahவும் இதே விஷயத்தை தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
modiயோட பேச்சை வந்து அவர் வலியுறுத்தி பேசும்போது modi சொன்னது உண்மைதான், congress இந்த மாதிரி தான் செய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டு, congress ஆட்சிக்கு வந்தால் வறுமையும் வறட்சி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை குறிப்பிட்டு பேசியிருக்காரு. குறிப்பாக வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சத்தீஸ்கரில் பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது நாங்கள் வந்து manmohan singh சொன்னதான் சொன்னோம், அவர் பேசும்போது யாரும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல, நாங்கள் உண்மையை சொன்ன பிறகு வந்து குதிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் பேசுகிறார்.
ம்.
இன்னைக்கு வந்து மேற்கு வங்கத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காரு. அப்போ பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது அப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்ஃபில்ட்ரேட்ஸ் அப்படின்னு இஸ்லாமியர்களை குறிப்பிட்டிருக்காரு. modiயோட பேச்சிலையும் அவங்கள வந்தேரிகள் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. அதே தான் இவரும் குறிப்பிட்டார்.
ம்.
மேற்கு வங்கத்தில் முதலமைச்சர் மம்தா பானர்ஜி வந்து சிஏஏவை அமல்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அதை வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வந்தேரிகளுக்கு இடம் கொடுக்குறாங்க மம்தா பானர்ஜி, அதனால தான் சிஏஏ வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த பேசியிருந்தார்.
ம், ம்.
அவர் modi ஒரு ஸ்டாண்டில் எடுத்து பேசினா, இவர் வந்து சிஏஏ ஸ்டாண்டை வச்சு இஸ்லாமியர்களுக்கு எதிராக அந்த வெறுப்பு பிரச்சாரத்தை பேசிக்கிட்டு இருக்கார். உண்மையிலேயே அந்த manmohan singh விவகாரத்தில் manmohan singh ரெண்டாயிரத்தி ஆறில் என்ன பேசுனாரு, அதன் தொடர்ச்சியாக வந்து modi கையில் எடுக்கிறாரு அப்படின்னா அதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குது?
இது amitshah மட்டும் இல்லாம நாராயணன் திருப்பதி அவர்களுமே வந்து அவருடைய ட்விட்டர் பேஜில் குறிப்பிட்டிருக்காரு. அவர் பேசும்போதெல்லாம் சும்மா இருந்தீங்க, இப்போ modi பேசினா மட்டும் வந்து இது வந்து ஒரு மதத்தை பத்தி பேசுற மாதிரி ஆயிருமா அப்படிங்கிற மாதிரி. ஆனா உண்மையிலேயே manmohan singh அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறு அந்த டிசம்பர் பத்து இல்லை டி-, அந்த டிசம்பர் மாதத்துல வந்து இதுல என்ன பேசியிருந்தாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பட்டியல் பிரிவினர், பட்டியலின பழங்குடியினர், பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சிறுபான்மையினர், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கே முன்னுரை முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு பேசியிருக்காரு. இதுல மற்ற எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. இந்த இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நபர்களை மட்டும் பேசினதை மட்டும் திரிச்சு அவங்க பேசுறாங்க. இது மட்டும் இல்லாம இவர் இதுல தொடர்ச்சியா இன்னும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, சிறுபான்மையினர், குறிப்பாக முஸ்லிம் சிறுபான்மையினர் வளர்ச்சியின் பலனில் சமமாக பங்கிடுவதை உறுதி செய்ய புதுமையான திட்டங்களை வந்து வகுக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு. இங்க முன்னாடி இந்த பட்டியலினத்தவர், பழங்குடியினர், சிறுபான்மையினர் இப்படின்னு சொன்னதை மட்டும் எல்லாத்தையும் விட்டுட்டு அதுல சிறுபான்மையினர்லயே குறிப்பாக இஸ்லாமியர்களை அவங்க சொல்லும் போது மற்ற எல்லாத்தையும் விட்டுட்டு இதை மட்டும் வழக்கம் போல கட் பண்ணி திரிச்சு பேசுவாங்க இல்லையா, அது மாதிரியான விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. இதுதான் வந்து உண்மையிலேயே manmohan singh அவர்கள் பேசினது. அவர் வந்து ஒட்டுமொத்தமா பட்டியலினத்தவர்கள், பழங்குடியினர்கள், சிறுபான்மையினர் தான் பேசியிருக்காரே தவிர்த்து இஸ்லாமியர்களுக்காக மட்டும்தான் வந்து பேசலை. அவங்களுக்கும் அந்த இந்திய வளங்கள்ல முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் அவர் பேசியிருக்கார்.
modi யோட பேச்சில் இரண்டாவதாக வச்சிருந்த இன்னொரு குற்றச்சாட்டு வந்து இஸ்லாமியர்கள் அதிக குழந்தை பெற்றுக்கிறாங்க அப்படின்னு.
ம்
கடந்த சில ஆண்டுகளாகவே பாஜக உள்ளிட்ட வலதுசாரி அமைப்புகள், சங் பரிவார்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கு வந்து குழந்தை கட்டுப்பாடு இல்லை, அவங்களுக்கு வந்து அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது, அதனால் அவங்க எவ்வளோ குழந்தை வேணால் பெற்றுக்கலாம், இஸ்லாமியர்களுடைய பாப்புலேஷன் அதிகமாகிட்டே இருக்குது, இந்தியா வந்து ஒரு இஸ்லாமிய நாடாக மாறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு வந்து முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் எஸ் எம் குரேஷி வந்து அவர் வந்து விளக்கம் கொடுத்துருந்தார். அவர் ஒரு புத்தகமே போட்டிருந்தார், இந்த மாயை தொடர்பாக புத்தகம் போட்டிருந்தார்.
ம்
அதை தாண்டி வந்து இன்னைக்கு இந்து பேப்பரில் ஒரு ஃபேக்ட் செக் ஆர்டிகல் வந்திருக்கு. அந்த ஆர்டிகல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு தரவுகளின்படி, வெளியே இருந்தெல்லாம் தரவு எடுக்கல, அரசு தரவுகளின்படியே வந்து அவங்க பேசுகிறாங்க.
ம்
நேஷனல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே அப்படின்னு வந்து ஒவ்வொரு ஐந்தாண்டுகளுக்கும் அவங்க எடுக்கிறாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பதில் இந்து பெண்களுடைய கருத்தரிக்கும் விழுக்காடு இருக்குல்ல, அது ரெண்டு புள்ளி ஏழு எட்டாக இருந்திருக்கு. அதே விழுக்காடு வந்து இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி ஐந்து ஒன்பதாக இருந்திருக்கு. இந்த இடைப்பட்ட வேறுபாடு வந்து புள்ளி ஜீரோ எட்டு ஒன்று, ரொம்பலாம் பெருசு இல்லை, புள்ளி எட்டு ஒன்று தான் இருந்திருக்கு.
ம்
அதே கடைசியாக எடுத்த national family health survey number five ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒன்றில் இதே விழுக்காடு வந்து இந்து பெண்மணிகள் கூடது ஒன்று புள்ளி ஒன்பது நாலாக இருந்திருக்கு. இஸ்லாமியர்கள் பெ பெண்மணிகளோடது இரண்டு புள்ளி மூணாறாக இருந்திருக்கு. ஓவராலாக வந்து அது குறைஞ்சு ஜீரோ புள்ளி நாலு ரெண்டுன்னு குறைஞ்சிருக்கு. உண்மையில் சொல்லப்போனால் இந்து பெண்கள், இஸ்லாமிய பெண்கள் அப்படின்னு மத அடிப்படையில் பார்க்காம இந்திய பெண்களுடைய கருத்தரிக்கும் அந்த விகிதாச்சாரமே வந்து பொதுவாகவே குறைஞ்சிருக்கு.
ம்
அதை வந்து கையில் எடுத்து நம்ம பேசியிருக்கணும்.
குறைஞ்சிருக்கு.
ஊட்டச்சத்து குறைபாடு அதை பற்றி நம்ம பேசலை, ஆனால் அதுக்குள்ளே ஒரு மத பிரிவினை அதை வச்சு பேசியாச்சு. அடுத்தபடியாக வந்து என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, எஜுகேஷன். இந்த விவகாரத்தை எடுத்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஐந்து ஆறு காலகட்டத்தில் கல்வியே கிடைக்காத பெண்கள் இருக்காங்கல்ல, அதில் இந்து பெண்களுடைய விழுக்காடு வந்து நாற்பது புள்ளி ஜீரோ ஐந்து. ஆனால் இஸ்லாமிய பெண்களுடைய விழுக்காடு வந்து நாற்பத்தேழு புள்ளி ஒன்பது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தி ஒன்றில் இருபத்தெட்டு புள்ளி ஐந்து வந்து இந்து பெண்களுக்கு வந்து கல்வி கிடைக்கல, இஸ்லாமிய பெண்களுக்கு இருபத்தி ஒன்பது புள்ளி ஒரு விழுக்காடு.
ஆனா இதெல்லாம் பேச மாட்டேங்கிறாங்களே.
இதுதான் இது வந்து க அரசு தரவுகள். அதை தாண்டி முக்கியமான ஒரு பிரச்சனையாக என்ன இருக்குது அப்படின்னா, neonatal mortality rate, under five mortality rate அப்படின்னு இருக்குது. குழந்தை பிறந்த உடனே இறந்து போகிறது, ஐந்து வயதுக்குள்ளே ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக இறந்து போகிறது அப்படிங்கிற ஒரு டேட்டா இருக்குது.
ம்.
அந்த டேட்டாவிலையும் வந்து இந்து பெண்களுடைய இந்து குடும்பத்தில் பிறக்கிற குழந்தைகள் வந்து இருபத்தி ஏழு புள்ளி ஒன்பது விழுக்காடு வந்து பிறந்த உடனே இறந்து போயிடுது. அதே வந்து இஸ்லாமியர்கள் இதில் வந்து இருபத்தைந்து புள்ளி ஒன்பது தான் இறக்குது. நகர்ப்புறங்கள், கிராமப்புறங்களில் இருக்குது. நகர்ப்புறங்களில் பதினெட்டு புள்ளி நாலு இந்து பெண்கள், இஸ்லாமியர்களுக்கு பதினெட்டு புள்ளி ஏழு இது ஒன்று இருக்குது. ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் இறக்குறதுன்னு பார்த்தா நாற்பத்தாறு புள்ளி ஆறு விழுக்காடு வந்து இந்து குழந்தைகள் இறந்து போகுது, இஸ்லாமிய குழந்தைகள் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது விழுக்காடு. ஸோ இங்கே பிரச்சனை என்ன, குழந்தைகள் இறந்து போகுது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது.
ம்.
இந்து பெண்களுக்கு இந்து பெண்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குது, பெண்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குது, இந்து பெண்களுக்கு அதிகமாக இருக்குது.
அந்த ஊட்டச்சத்து குறைபாடு.
நீங்கள் எங்கே ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும், இந்த பெண்களுடைய பேறு காலத்தில் அவங்களுக்கு என்னெல்லாம் கொடுக்கணும், என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணாமல் அவங்க அதிகமாக குழந்தை பெற்றுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ரேஷியோ சொல்கிறது வந்து எந்த வகையில் ஏற்புடையதாக இருக்கும்னு தெரியல. பாயிண்ட் ஃபோர் ஒன் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கும்போது இதை இதை வச்சு ஒரு தேர்தல் பிரச்சாரமாக கையில் எடுக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம்.
ம்.
அதுவும் பிரதமர் modi, ஒரு நாட்டுடைய பிரதமர் இதை பேசுகிறாரு அப்படிங்கும்போது ரொம்பவே வேதனையான ஒரு விஷயமா இருக்குது.
ம். இது பிரதமர் modi இந்த மாதிரி பேசியிருக்காங்க அப்படின்னு இதுக்கு எதிர்த்தரப்பா வந்து நிறைய கட்சிகள்ல இருக்கக்கூடிய நபர்களுமே பேசியிருக்காங்க ராமு.
முதல்ல இது வந்து congress கட்சி எப்படி கையாண்டுச்சு அப்படின்னா, நாங்கள் எப்போ அப்படி பேசணும், இந்தியாவுடைய பெண்களுடைய நிலங்களை வந்து அது நகைகளை வந்து அளவெடுப்போம் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கோமா?
ம்.
எப்பயாவது சொல்லியிருக்கோமா? கிடையாது. நிலங்களை அளவு அளவெடுத்து இவ்வளோதான் வச்சுக்கோன்னு சொல்லியிருக்கோமா? கிடையாது. இதுவாக நாங்கள் வந்து பொதுவாக நாங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்போ எங்கே பேசணும் அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னு ப சிதம்பரம் கேட்டிருக்கார். நியாயமான கோரிக்கை.
நல்ல கேள்விதான்.
manmohan singh விஷயம் தான். இன்னொன்று வந்து இந்த நகைகளை வந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னோடனே இந்திய பெண்களுக்கு வந்து பகீர் நாயர், ஏன்னா அவங்களுக்கு க்ளோஸ் டு ஹார்ட் வந்து தங்கம், நகை இதெல்லாம் தான் இருக்கும் அப்படின்னு.
ஆமா.
ஒரு இந்து குடும்பத்துக்கு இவ்வளோ தான் நகை வச்சுக்க முடியும் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. இவ்வளோ பவுன் தான் வந்து ஒரு திருமணமான பெண் இவ்வளோ தான் வச்சுக்க முடியும், ஆண் இவ்வளோ தான் வச்சுக்க முடியும் அப்படிங்கிற சில கிராம்கள் சில கிலோக்கள் வந்து வரைய வச்சுருக்காங்க. இது வந்து சட்டப்படி இருக்குது. அதை தாண்டி வச்சிருக்கிறது தெரிய வந்துச்சு அப்படின்னா அது இன்கம் டேக்ஸ் ரெய்டு நடத்தி மட்டுமே அது வந்து பறிக்கப்படும். அப்படி இருக்கும்போது பறித்து கொடுத்துருவாங்க, ஒவ்வொரு நைட்டில் எல்லாம் நடந்துடும் அப்படின்னு பேசுகிறது வந்து நகைப்புக்குரியதாக இருக்குது. எப்படி இவங்க வந்து சொன்னாங்க இந்த சுவிஸ் பேங்க்கில் இருக்க கருப்பு பணத்தை கொண்டு வரணும், அந்த மாதிரி எதுவும் பண்ணாங்களா அப்படின்னு தெரியல. இது தொடர்பாக எலெக்ஷன் கமிஷனுக்கு புகார் கொடுத்துருந்தாங்க. புகாரை வந்து நேற்றுக்கு கேட்கும்போது ப்ரெஸ்ஸில் கேட்கும்போது தேர்தல் ஆணையர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து கருத்து கூற விரும்பலை அப்படின்னாங்க. இன்றைக்கி வந்து அண்டர் கன்சிடரேஷனில் இருக்குது அப்படின்றாங்க. தேர்தல் அறிவிப்பு மார்ச் பதினாறாம் தேதி வெளிவரும்போது மதம் சார்ந்து எந்த முழக்கங்களும் எந்த பிரச்சாரமும் ஈடுபடக்கூடாது அப்படின்னு ஒரு வியாக்கியானமாக ஒரு பாயிண்ட்டை வச்சுட்டு இன்னைக்கு இவ்வளோத்தையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு தமிழ்நாட்டிலேருந்து கூட சில எதிர்க்குறைகள்லாம் வந்திருக்கு.
ஐயா எடப்பாடி அவர்கள் ஏற்கனவே வந்து பிரிஞ்சு வந்தாலும் கூட இன்னும் வந்து கண்டிப்பாக பாஜகவில் சேர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. எப்படி சீமான் அண்ணனை வந்து பி டீம் ஏ டீம் அது மாதிரிலாம் சொல்கிறோமோ அதே மாதிரி தான் அதிமுகவும் மெயின் பிரான்ச்லேருந்து இப்போ சைட் பிரான்ச்சுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள்லாம் இருந்தது. அதற்கு ஐயா வந்து பலமான பதிலடி இந்த விஷயத்தில் கொடுத்துருக்காரு போலயே.
இல்லை, இதில் வந்து அதிமுகவுடைய அமைச்சர்கள் பேசுனது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், அதை நீங்களே பேசுங்க.
ம்
எடப்பாடியோட அறிக்கை இருக்குல்ல, எடப்பாடியோட அறிக்கை வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசியிருக்கிறது, மத வெறுப்பு அப்படிங்கிறது வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிரானது, பிரதமர் செஞ்சது வந்து சரியான பேச்சு அல்ல அப்படின்னு மயிலிறகால் வருடி தான் கொடுத்துருக்காரு. கண்டனம்லாம் சொல்லலை.
ரைட்டு,
கண்டனம் அப்படிங்கிற வார்த்தை அவருடைய அறிக்கையிலேயே இல்லை. கண்டனம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தாத ஒரு கண்டனை அறி அறிக்கையை வந்து ஐயா எடப்பாடி அவர்களால் கொடுக்க முடியும்.
ஐயா கொடுத்துருக்காரு.
ஆனால் அமைச்சர்கள் ஜெயக்குமார், செல்லூர் ராஜும் ஏதோ பேசியிருப்பாங்க போல இருக்கே.
ரைட்டு, ஆமாம், பயங்கரமாக பேசியிருக்காங்க. என்னன்னா செல்லூர்ராஜ் அவர்கள் வந்து மத அரசியலெல்லாம் இங்கே வந்து நீங்கள் பண்ணவே முடியாது, மத அரசியல் பண்ணவங்கெல்லாம் வந்து என்ன ஆனாங்க அப்படிங்கிறது தெரியும், மத அரசியல் இங்கே எடுபடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த அவரும் சொல்லியிருக்காரு. ஜெயக்குமார் அவர்களும் இதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க அவங்க சைட்லேருந்து. இது மற்ற கட்சிகள்லாம் பெருசாக பேசுது அப்படிங்கிறத தாண்டி இவங்க சைட்லேருந்து பொதுவாகவே வந்து மற்றவங்களாம் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு படி முன்னாடியே வந்து இவங்க பேசியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
இந்த தேர்தல் வந்து பாஜக வந்து நானூறு சீட் வெற்றி பெற்றுருவாங்க அப்படிங்கிறது பாஜகவுடைய கணிப்பாக இருக்குது, அவங்களுடைய முழக்கமாக இருக்குது.
ம்
கிட்டத்தட்ட நானூறு நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற கணக்கில் தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. நம்மளே கூட வந்து மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்து modi வராமல் இருந்தால் போதும் அப்படிங்கிற நிலைமை தான் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் நாளடைவில் நடக்கிற சம்பவங்கள் பார்க்கும்போது பாஜகவுடைய ஆட்சி இல்லாமல் அகற்றப்பட்டுடுமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து நமக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயம்னாலும் களம் அதை எதிரொலிச்சிச்சு பிரதிபலிச்சிச்சுன்னா சந்தோஷமாக தான் இருக்கும். modi உடைய நடவடிக்கை வந்து நமக்கு வந்து மகிழ்ச்சி தரக்கூடியதாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா பாஜக தோக்குது அப்படின்னா அது வந்து இந்திய இறையாண்மைக்கு நல்ல ஒரு விஷயம்தான். இந்த விவகாரத்தில் என்ன நம்ம பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, இவ்வளோ தோல்வி பயத்தில் தான் வந்து இந்த கையில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ம்
பாஜகவுடைய உத்தரப்பிரதேசம் துணை முதல்வர் கேசவ் பிரசாத் மௌரியா அவர் என்ன பேசியிருக்காருன்னா, இந்த தேர்தல் வந்து நானூறு எண்பதுக்கும் இருபதுக்கும் இடையிலான தேர்தல், எண்பது விழுக்காடு இந்துக்களுக்கும் இருபது விழுக்காடு இஸ்லாமியர்களுக்கும் எதிரான தேர்தல் அப்படின்னு தான் அவங்க பிரச்சாரத்தையே கொண்டு போகிறாங்க. நானூறு நாங்கள் ஜெயிச்சிட்டோம், ஜூன் நாலாம் தேதி நானூறு சீட்டு எங்களுக்கு தான் அப்படிங்கிற விஷயமா கொண்டு போகிறாங்க. இவ்வளோ தோல்வி பயம் இருக்கனால தான் வந்து இதை அவங்க கையில் எடுக்கிறாங்களோங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏற்கனவே சூரத்தில் வந்து கிட்டத்தட்ட ஏமாற்றி ஒரு சீட்டை ஜெயிச்சே வச்சுட்டாங்க.
ம்
எலெக்ஷன் நடக்கவே இல்லை. மே ஏழாம் தேதி நடக்க போகிற எலெக்ஷனுக்கு இன்றைக்கே வந்து எம்பி அனௌன்ஸ்மெண்ட்டே வந்துருச்சு. அப்படிங்கும்போது இது உண்மையிலே வந்து பாஜகவுடைய தோல்வி பயம், இங்கிலீஷில் வந்து நீஜர்க் ரியாக்ஷன் அப்படின்வாங்க, அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் வந்து காட்டுதுன்னு நினைக்கிறேன்.
தோல்வி பயத்துக்காக வந்து இப்படியெல்லாம் கூட அரசியல் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதுக்கு ரொம்ப பெரிய உதாரணமா இருக்காங்க போலயே.
அதுதான் பாஜக.
ஏன் இப்படி
இந்தியாக்குள்ளே எதிர்ப்பு வந்தாலும் பரவாயில்ல, சர்வதேச அளவில் கண்டனங்கள் வருது.
பண்ற வேலைகள்லாம் அப்படி இருக்கு அப்படிங்கிறப்போ வந்து எப்படி சும்மா விட முடியும் அப்படிங்கிறதுனால சர்வதேச அளவுல இருந்து நிச்சயமாக எதிர்ப்புகள் தான் வரும்.
Al Jazeera, B B C, C N N, I B N, New York Times, Washington Post எல்லாரும் வந்து இதை கையில் எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
குறிப்பாக வந்து அந்த இன்ஃபில்ட்ரேட்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்தினதை அவங்க ஏற்கலை. ஏன்னா இந்தியாவில் இஸ்லாமியர்கள், இந்திய மக்கள் மதமாற்றம் செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தா கிறிஸ்தவர்கள் இங்கே மதமாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. இந்துங்கிற மதம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம வேணால் இவங்களுடைய வரலா வழிபாட்டு நூல்கள்லாம் இருக்குது. காஞ்சி சங்கராச்சாரியார் எழுதி வச்சிருப்பார்.
கண்டிப்பா.
அர்த்தமுள்ள இந்து மதத்திலேயே அதில் நிறைய விஷயங்கள்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் இருக்கும். எங்கே போகுது இந்து மதம் அப்படிங்கிறது, எப்படி உருவானுச்சு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இஸ்லாமியர்களை பற்றி இவங்க குறிப்பிடும்போது வந்து அப்துல் ரஹ்மான், கவிக்கோ அப்துல் ரஹ்மான் வந்து ஒரு விஷயம் சொல்லுவார். இந்த நாட்டை வந்து நாங்கள் ஏமாற்றிட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு, நாங்கள் கோயில்களை இடித்தோம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் இங்கேயும் வந்து நூற்றாண்டு நூற்றி ஐம்பது ஆண்டு பழமையான கோயில்களை வச்சு நீங்கள் கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்கல்ல, நாங்கள் இடிச்சிருந்தோம்னா அந்த கோயிலெலாம் எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிற விஷயம் சொல்லிப்பார். ஆயுதத்தை வச்சு மதமாற்றம் செஞ்சாங்க அப்படின்னா இங்கே இன்னமும் இந்துக்கள் எத்தனை பேர் இருக்கீங்களே, இவ்வளோ பாப்புலேஷன் எங்களோட அதிகமாக நீங்கள் தானே இருக்கீங்க, மதமாற்றம் நாங்கள் செய்ய ஆரம்பிச்சோம்னா நீங்கள் எப்படி இங்கே இருந்திருப்பீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க சொன்னாங்க. அதை தாண்டி வந்து இந்த மதமாற்றம் அப்படின்னு வழக்கமாக சொல்லும்போது வந்து ரொட்டிக்கு மதம் மாறினா அப்படின்வாங்க.
ம்.
அந்த ரொட்டி கூட கிடைக்காம நீங்கள் வச்சுருந்தனால தான் அவர் மதம் மாறினா அப்படின்னு விஷயம் இருக்குது. அதை தாண்டி இஸ்லாமியர்களை வந்து வழக்கமாக பாகிஸ்தான் போ பாகிஸ்தான் போன்னாங்க. நாடு சுதந்திரம் அடையும் பொழுது இங்கே இருக்க இந்துக்கள் என்று சொல்லப்பட்டவர்களுக்கு போக்கிடம் கிடையாது, வேறு வழியில் இங்கே தான் இருந்தாகணும். ஆனால் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் ஆங்கிலோ இந்தியர்களுக்கும் வேறு நாடு இருந்துச்சு.
இருந்தும் கூட தங்களுக்கு வந்து போக விருப்பம் இல்லாம இதுதான் என் நாடு அப்படின்னு இருந்த நபர்கள் அவங்கெல்லாம்.
இஸ்லாம் அப்படிங்கிறது வந்து இறக்குமதி செய்யப்பட்ட மதம், கிறிஸ்துவம் இறக்குமதி செய்யப்பட்ட மதம் அப்படின்னு நீங்கள் சொல்கிற கோட்பாடை ஏற்கும்படியாக இருந்தாலும் அதை பின்பற்றுபவன் இங்கு பிறந்து வளர்ந்த இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஒரு ஆள் தான். அப்படி பார்த்தோம்னா கைபர் போலான் கணவாய் வழியாக, கால்வாய் வழியாக அந்த கூட்டத்தையும் சேர்த்து நம்ம அனுப்ப வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். அதை அனுப்பிட்டோம் அப்படின்னா பேசுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அப்புறம்
நிச்சயமா. இதுல வந்து இந்த விஷயத்த பேசும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் சொன்னதுதான் நினைவுல வருது. இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இந்துக்களுடைய பெருந்தன்மை, சகிப்புத்தன்மையில தான் வந்து இவங்க வந்து இவ்வளோ விளையாடிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னும் அவங்கள வந்து ஏமாத்திக்கிட்டு அடிமைத்தனம் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து அவங்க மதமாற்றம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் பேசுறாங்க. ஆனா இப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இவங்களையுமே மத அரசியல் தான் பண்றாங்க. மதத்தை முன்னிறுத்தி தான் ராமராஜ்யம் இது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுறாங்க. அப்படிங்கிறப்போ இந்த பெரும்பான்மையான அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சோகால்டு ஹிந்துசம இவங்க வந்து கையில தூக்கி பிடிச்சுக்கிட்டு இன்னும் எத்தனை நாளைக்கு தான் வந்து சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களையோ இஸ்லாமியர்களையோ இல்லை இன்னும் பிற சமயத்தார்களையோ வந்து எத்தனை நாளைக்கு வந்து இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வெறுப்புகளை வந்து இவங்க அரசியலாக்குவாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த பெரும்பான்மையான இந்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து இப்போவாது விழிப்படையணும்.
இல்லை, இந்துக்கள் வந்து விழிப்போட தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, பாஜக போன்ற வலதுசாரி சித்தாந்த சங் பரிவார அமைப்புகளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இந்துக்களுடைய அந்த ஒரு பத்து பர்சன்ட் இருப்பாங்கல்ல, அவங்கள வந்து நோண்டி விட்டு சீண்டி விட்டு அதை மட்டும் தான் கையில் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
இன்றைக்கி கூட சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு பார்க்க முடிஞ்சிச்சு. மதுரையில் அழகர் திருவிழா நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அந்த கூட்டத்தை காமிச்சு தமிழ்நாடு ஆன்மீக பூமின்னு மக்கள் நிரூபிச்சிட்டாங்கடா அப்படின்னு கலக்கங்கள்லாம் நாங்கள் இது பண்ணிட்டோம் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க.
ஆமா.
அதுக்கே இன்னொருத்தர் அதை ரீட்வீட் பண்ணி அதை போட்டிருந்தார்.
ம்.
இதை ஜூன் நாலாம் தேதி பேசுங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு.
ரைட்டு.
இங்கே இருக்க இந்துக்கள் அப் அப்படின்னு தாண்டி இங்கே இருக்க இந்திய மக்கள், இந்து, முஸ்லீம், ஜெயினர்கள், சீக்கியர்கள், புத்தர்கள் எல்லாத்தையுமே பொதுப்படையாக எடுத்துக்கிட்டோம்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் மதம் வேறு, அரசியல் வேறு, வாழ்வியல் வேறு அப்படின்னு தனித்தனியாக வச்சுருக்காங்க.
ம்.
ஒரு சிலர் சுயலாபத்துக்காக இதை கையில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து இந்த தேர்தலோட முடிவுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். அது வட இந்திய மக்களுடைய கையில் இருக்குது. அவங்களுடைய அவங்க விழிப்படைந்து அவங்களுடைய பிரச்சனைகளை புரிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா
நிச்சயமாக மாற்றம் ஏற்படும்.
மதவாத அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.